உறவுகளுக்கு வணக்கம். திமுகல கட்சியோட உட்கட்சியோட சில நகர்வுகள், சில பொறுப்புகளை மாத்துறது, இப்படிப்பட்ட வேலைகள் நடக்குது. என்ன அப்படின்னா, அதாவது அமைச்சர் துரைமுருகன் இருக்கார்ல, அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட வயது முதிர்வு வந்து காரணமா வந்து அவருக்கு வந்து திமுக கட்சி இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வேற யாருக்காவது கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி திமுகவோட தலைமை முடிவு செஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் துரைமுருகன் வந்து எண்பத்தி ஏழு வயதாயிடுச்சு. இது எண்பத்தி ஏழு வயதுக்கு அப்புறம் இது வந்து இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு யாருக்காவது இந்த பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு பாக்குற வகையில யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனையில இருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இப்ப கேட்க போறது, நீங்க இன்னாருக்கு கொடுங்க அப்படிலாம் கிடையாது. திமுக என்பது ஒரு சாதிய ரீதியாக செயல்படாத, மத ரீதியாக செயல்படாத பொது உடைமை கட்சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்கல்ல. நான் சொல்லல, திமுக உடன்பிறப்புகள் ஐயா ஸ்டாலின், அவங்க அப்பா கருணாநிதி, இவங்க எல்லாம் சொல்லி கொண்டு வந்தாங்களே, இங்க வந்து சாதி பேச மாட்டோம், இது ஒரு பொது உடைமை கட்சி அப்படின்னு சொன்னாங்களே. அப்படி இருக்கீங்க அப்படின்னா நீங்க யாருக்கு கொடுக்கலாம்னா, இப்ப துணை செயலாளரா இருக்கார்ல எங்க அண்ணன் ஆ ராசா, அவர்களுக்கு தெம்பு திராணி இருந்தா இந்த திமுக அரசு கொடுக்குமா? கொடுக்காது. ஏன்? ஏன்னா அவர் வந்து ஒரு ஆதித்தமிழர், அதனால அவரு கொடுக்காது. யாருக்கு கொடுக்கறதா திட்டம் இருக்கு அப்படின்னா T R Baalu. T R Baalu யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர் எந்த சமூகங்கிறது உங்களுக்கு தெரியும், அவர் அகமுடையார்ல வருவாரு. அது மட்டும் இல்லாம என்னதையா இது,
பிரதிநிதிகள் எங்களை போய் நியூ பீப்புள்ங்கிறாரு. இது என்ன அர்த்தம் தெரியல. இது என்ன அர்த்தம் தயா
மூன்றாவது தர மக்கள், இந்த மூன்றாவது தர மக்களாக மூன்றாவது தர மக்களாக அது வாயில் சொல்ல முடியாத வார்த்தை.
சொல்லுங்களேன். நீங்க
அது உங்க ப- உங்க ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது நீங்க தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு.
உம் என்ன என்னதையா அது, என்னதையா இது இப்படி அவர் கேட்க அதுக்கு தயா ஆஹ் மூன்றாம் தரப்பினர் அப்படித்தானே, ஆஹ் தாழ்த்தப்பட்டவர்களா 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 இப்படின்னு ஒரு ட்ரோலே பண்ணாங்க. அந்த வகையில இந்த டி ஆர் பாலு யாரும் மறக்க மாட்டாங்க. அவரும் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அண்ணன் ராசாவும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆதித்தமிழரை எந்த தொகுதியில அவரை நிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னா, யாரு? எங்க அண்ணன் ராசாவை நீலகிரியில தனி தொகுதியில தான் நிக்க வச்சிருக்கீங்க. ஏன் அவரை பொது தொகுதியில இதுவரைக்கும் பொது உடைமை பேசக்கூடிய திருட்டு முன்னேற்ற கழகம் ஏன் நிறுத்தல அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே போல அண்ணனை இது வரைக்குமே யாரு, எங்க அண்ணன் ராசாவை நீங்க எங்க கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கீங்கன்னா பாராளுமன்றத்துல தான் நிப்பாட்டிங்களே தவிர சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு வரல. ஏன்? நமக்கு சரிசமமா உட்காந்துருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அது மட்டும் இல்லாம கொஞ்சம் படிச்சிருக்காப்ல எங்க அண்ணன் ஒரு அட்வொகேட் அப்படிங்கிற வகையில சில நுணுக்கமான கருத்தியல் ரீதியா பேசக்கூடிய எங்க அண்ணன் அப்படிங்கிறனால அவரை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல அனுப்பிட்டீங்க, நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிட்டீங்க. இதுதான் உண்மை. உண்மையிலுமே திமுகக்கு பொது உடைமை பேசுது அப்படின்னா தயவு செஞ்சு கொடுத்து பாருங்க. யாருக்கு? அண்ணனுக்கு, அண்ணன் ராசா அவர்களுக்கு திமுக உடைய பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்க முடியுமா? தெம்பு இருக்குதா? கொடுக்காது. ஏன்? ஏன்னா அவரு ஒரு ஆதித்தமிழர், அவர் தமிழர் குறிப்பா, அதனால கொடுக்காது. ஆனா வந்து யாருக்கு கொடுக்கும்? டி ஆர் பாலு கொடுக்கும். கிட்டத்தட்ட டி ஆர் பாலுக்கு எண்பத்தி மூணு வயசு. அமைச்சர் துரைமுருகன் இருக்கார்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு, இவர் எண்பத்தி ஏழு, இவர் எண்பத்தி மூணு, ரெண்டு பேருக்குமே வந்து வயது முதிர்வு தான். அதனால இவர்களுக்கு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ரவுடி பண்ணி தெரிஞ்சார்ல, கிட்டத்தட்ட நாங்க மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு விழா நடத்திருக்கோங்க கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் கோயிலும் தமிழ்ல பண்ணாரான்னு கேட்டா வாயையும் காதையும் பொத்து கொண்டிருக்கக்கூடிய சேகர் பாபு கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து மனவாடு அவங்களுக்கு, யாருக்கு? அவர் ஒரு நாயுடு சமூகங்கிறனால அவருக்கு கொடுப்பாங்க. இப்படி அப்படி இல்லைன்னா ரெட்டியார் இருக்கார்ல, திருச்சியில பெரிய கிட்டத்தட்ட கண்ணு கெட்டின துறையெல்லாம் நம்ம ஆளுதான்டா அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஆளுமையை திகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கே நேரு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் கடவுள் முருகன்கிறத தூக்கிட்டு தமிழ் கடவுள்னாலே கருணாநிதி தான் அப்படின்னு சொன்னார்ல எங்க அண்ணன் யாரு? மகேஷ், அவரு கொடுப்பாங்க. இப்படி யாருக்கு வேணாலுமே கொடுப்பாங்களே தவிர கண்டிப்பாக அண்ணன் ராசாக்கு கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், அவரு ஆதித்தமிழர், இந்த மண்ணோட பூர்வகுடி ஆதித்தமிழர் அப்படிங்கறதுனால அவருக்கு கொடுக்க மாட்டாங்க. இதுதான். ஆனா இதெல்லாம் தாண்டி எங்க அண்ணன் என்ன பண்ணுவாரு? அவங்க கூட தான் செயல்படுவாரு. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நாம என்ன இன்னொருத்தர் இருக்காரு, யாருன்னா இப்ப நான் ராஜா, ராஜாக்கு குறுநில மன்னர்களா இருப்பாங்களே, அப்படி குறுநில மன்னர்களா இருக்கக்கூடிய எங்க அண்ணன் தோல் திருமாவளவன், ஏன்னா கூட்டணி கட்சியில இருக்காருல்ல, எங்க தோல் திருமாவளவன் அண்ணன் கேட்கிறேன், அண்ணன் உனக்கு தெம்பு திராணி இருந்தா திமுக உள்ள பூந்து அண்ணே ஐயா ஸ்டாலின் ஐயா அப்பா ஏதோ ஒரு பேரை சொல்லி நீங்க அண்ணன் ராசாக்கு கொடுக்கணும் இந்த பதவியை சொல்ல முடியுமா? உங்க கட்சியில பொதுச் செயலாளரா இருந்த ஆதவ் அர்ஜுன் ஏதோ திமுக ஒரு கருத்து சொல்லிட்டாரு, திமுக பத்தி ஒரு கருத்து பேசிட்டாருன்னு நீங்க எடுக்காத முடிவு, திமுக அழுத்தத்தின் பேரால நீங்க எடுத்த முடிவு என்ன அப்படின்னா அவரை இடைநீக்கம் பண்ணீங்க. அந்த திமுக உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்க தான் உங்க கட்சிக்கு ராஜா, நீங்க தான் உங்க கட்சிக்கு தலைவன் எல்லாம். அப்படி இருக்கும்போது அமைச்சர் ஆஹ் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் சொன்னாருங்கிற ஒரு காரணத்துக்காக அவரை இடைநீக்கம் பண்ணீங்க. இது பெரிய ஒரு பேசும் பொருளா இருந்தது. இப்படி அவர் சொல்லி இதை செஞ்சீங்களே, நீங்க சொல்லி அமைச்சர் ராஜாக்கெல்லாம் குறுநில மன்னர்கள் சொல்றது போல நீங்க சொல்ல வேண்டியதானே, நாங்க உனக்கு இந்த இந்த கட்சிக்கு பெரிதும் உழைச்சிருக்கக்கூடிய எங்க அண்ணன் ராசா அவர் வந்து ஒரு ஆதித்தமிழர், எனவே ஆதித்தமிழர்களை வைத்துக் கொண்டு ஒரு பெரிய விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கக்கூடிய நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மிரட்டல வேணாம், அவங்க உருட்டி போடுவாங்க அது தெரியும். அப்புறம் பூனை பம்பு நம்ம அண்ணா திமுக காரனா, நான் என்ன திமுக காரனா அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க திமுக காரன் இல்ல, ஆனால் திமுக பேருக்கு பதிலாக விடுதலை சிறுத்தைகள், ஆனா திமுக காரன், அதான் உண்மை. அப்ப நீங்க ஒரு கோரிக்கை வைங்க, இந்த மாதிரி எங்க அண்ணனை வந்து எப்படியாவது நீங்க வந்து பொதுச்செயலாளர் ஆக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இழுத்து வச்சு அறுத்து போடுவாங்கண்ணே, நீ யாருடா அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்க, இழுத்து வச்சு ஆக்க அறுத்து போடுவாங்க தான் சொல்ல வந்தேன். எங்க அண்ணன் மேல பெரிதும் மதிப்பு இருக்கு, எங்க அண்ணன் தோல் திருமாவன் மேல மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. இருந்தாலும் அவர் இது போல வேலைகளை செய்யறாரு. அதை யாரை பார்க்கணும்? அவர் தான் பார்க்கணும். முடிஞ்சா அண்ணன் போய் பேசட்டும், பேச மாட்டாரு, இவங்க தரமாட்டாங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? எப்படி பிஜேபி ஒரு அசைன்மெண்ட் பண்ணி அந்த மோடி உள்ள வந்தோடனே ஒரு சில வேலைகளை செய்து மூத்த கட்சி நிர்வாகிகளை ஓரம் கட்டி வச்சுட்டு சில ஆட்களை உள்ள இறக்கியதோ, அதே போல உடன்பிறப்பே வா, எப்படி உடன்பிறப்பே வா அப்படின்னு கூப்பிட்டு, யாரோட உடன்பிறப்பு? இந்த தமிழ் தமிழர்களுடைய உடன்பிறப்பா? நீங்க தமிழர்களா? யாரு ஐயா முதலமைச்சரை கேட்கிறேன், நீங்க தமிழர்களா? உடன்பிறப்பே வா, யார கூப்பிடுறீங்க? சேகர் பாபு, பொன்முடி, இப்படி உங்களுடைய ஆட்களாவே கூப்பிட வேண்டியது. இப்ப குறிப்பா சொல்லணும்னா பொன்முடி அவரோட பையனும் இருக்காப்ல, டி ஆர் பாலுவோட பையனும் இருக்காப்ல, இப்படி நிறைய பேர் ஆட்களோடையுமே வந்துட்டாங்க. அதாவது எப்படி இவருக்கு பதில் இவர் அப்படின்னு கருணாநிதிக்கு பதில் முதல்வர் ஸ்டாலின் வந்தாரோ, அவருக்கு பதில் இவர் அப்படின்னு எப்படி அவரோட உதயநிதி ஸ்டாலின் வந்தாரோ, அவருக்கு பதில் இவர் அப்படின்னு எப்படி சின்னவர் நம்மவர் அப்படின்னு அண்டர்கிரவுண்ட்ல கொண்டு வேலை பார்க்கக்கூடிய இன்பநிதி வந்தாரோ, அதே போல வழி வழியாக உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் உண்மை. இது வந்து மக்களுடைய பொது கட்சி நம்பணும். இதை திமுக வந்து உண்மையா இருக்கு. உண்மையிலுமே திமுக ஒரு நல்ல ஆண்மை உள்ள, ஒரு பொது உடைமை பேசக்கூடிய, ஒரு நிர்வாக திறம் கொண்ட, மக்களை மதிக்கக்கூடிய, சாதிய தீண்டாமை இல்லாத, மதவாதம் இல்லாத ஒரு கட்சியா இருந்தா நீங்க எங்க அண்ணன் ராசாக்கு அந்த பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? கொடுக்க மாட்டேன். ஏன்? என் அண்ணன் யாரு அப்படின்னா, என் அண்ணன் ஒரு ஆதி தமிழர். இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட எங்க அண்ணன் ஒரு ஆதி தமிழர்ங்கிற ஒரு காரணம் தான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு தான் நீ தனி தொகுதி கொடுத்திருக்கீங்க. இதுவரைக்கும் பொது தொகுதியே கொடுக்க முடியாத இந்த திமுக அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன் எங்க அண்ணன் இவர் கத்தலையா? யாரு எங்க அண்ணன் கூடயே இருப்பாரு ஒட்டிக்கிட்டு, பார்த்தா அப்படியே பெருசா பேசுவாரு. அவர் எங்களை இப்படி கேட்டுட்டாருங்க, கருணாநிதி எங்களை இப்படி கேட்டுட்டாருங்கன்னு தனியா கத்தலையா? வன்னியரசு என்ன கத்துனாரு? திமுக வந்து இப்படி சொல்லிருச்சு, எங்களுக்கு நீங்களா பொது தொகுதி ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டுருச்சுன்னு சொல்லலையா? ஐயா ஸ்டாலின் ஒருத்தர் பார்க்க வந்தோன்னு அவர் எந்த ஊரு, அவர் என்ன பேசாச்சு, கவுடாவா சவுடாவா அப்படின்னு ஐயா கேட்கலையா? அப்ப இப்படி சாதிய எண்ணத்துடன் பேசக்கூடிய இந்த கட்சியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பொது உடைமை அப்படின்னு நினைப்பு. இப்ப கனிமொழி அக்கா நாடாரு அவங்க சொல்லிக்கிறாங்க, கருணாநிதி யாரு, அவர் ஒரு தெலுங்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனா கனிமொழி அக்கா கருணாநிதிக்கு பிறந்த கனிமொழி அக்கா நாடாரு, யாரு இவங்க சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன செய்றாங்கன்னா, இவங்களுக்கு பொழப்பு என்னன்னா, ஒரு இப்ப சீமான் இருக்கிறாரா, சீமான் எந்த சாதியை சேர்ந்திருக்காரோ அந்த சாதியை வச்சு பேச வைக்க வேண்டியது, மிரட்ட வேண்டியது. அதே போல யாரெல்லாம் இவங்களுக்கு இடையூறாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் அந்தந்த சாதியை வச்சு இவங்க கண்ட்ரோல் பண்றது. இதுதான் பொழப்பு இவங்களுக்கு. அதை நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன். காவல்துறையில வேலை பார்த்த அடிப்படையில ஒரு ஒரு குற்றவாளியை வந்து என்கவுண்டர் செய்வதற்கு அவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஐந்து பேர்த்தை கூப்பிட்டு என்கவுண்டர் செய்யலாம். ஏன்னா இது மத சாதிய ரீதியான பிரச்சனைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு போனான். இப்ப இதே ஒரு ஆதி தமிழர் வந்து இவங்க சொல்ற வந்து ஒரு ஆண்ட பரம்பரையை சுட்டு விட்டான் அப்படின்னா இவங்க வேற மாதிரி பேசுவாங்க. இல்ல ஒரு ஆதி தமிழரை ஆண்ட பரம்பரை சுட்டுருச்சு அப்படின்னாலும் இவங்க வேற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில சரியா இருப்பாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இப்ப ஊடகத்தை பார்த்து பேசக்கூடிய திறனை யாருக்கு இந்த திமுக கொடுத்திருக்குன்னா, ரெட்டிகார அமைச்சர் கே என் நேருக்கும் நாயுடு அமைச்சராக்கக்கூடிய கே சேகர் பாபு அவர்களுக்கும் தான் அதிகப்படியான உரிமை கொடுத்திருக்கு. இவங்க தான் வந்து பேசிக்குவாங்க. அதே போல இன்னும் நிறைய பேசுவாங்க அப்படின்னா தப்பு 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 தான் பேசக்கூடிய ஒரு அம்மா இருக்காங்க, எங்க அக்கா மேயர், உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போயிருவாங்க, இடையில என்ன பேசணுமே தெரியாம பேசிடுவாங்க. இந்த அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இந்த மாதிரி பேசுவாங்க. அவங்களும் யாரு அப்படின்னு பின்புலம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாம் தன் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களை தான் வச்சிருப்பாங்க. இப்ப எங்க அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய நீங்க இப்ப பேச விட்டுருக்கீங்க. அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வழி தெரியாது தமிழ் கடவுள் கருணாநிதினு காரி கக்கிட்டு இருக்காரு. நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு சாதிய பற்று இல்லாது சாதிய எண்ணம் இல்லாது பொதுவுடைமையா இருக்கீங்க அப்படின்னா நீங்க எல்லோருக்கும் பேசக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணுமா இல்லையா? அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத பேரு யார்? முழுக்க முழுக்க அவர்கள் பூர்வீக தமிழர்களா? இந்த இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஐயானால சொல்ல முடியாது. ஏன்? ஏன்னா வேற வழி இல்ல. அவர் நம்பல, எங்க அண்ணன் ராசாவையே நம்பல. எங்க அண்ணன் ராசாலாம் எவ்வளவு பெரிய ஒரு அறிவு மிக்க ஒரு ஆள் தெரியுமா? அவரே நம்பாத இந்த திமுக மற்றவர்கள் நம்பிற போதா? இவர்கள் கூடவே இருந்து உதவி செய்யக்கூடிய, கூடவே இருந்து கட்சி வளைய பாடுபட்ட எங்க அண்ணன் ராசாவையே நீ பொதுச் செயலாளராக்காத போது இந்த பொதுமக்களுக்கு என்னத்தை செஞ்சிருவ அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. அப்ப உங்களுடைய வேலை என்ன? திருட்டு வேலை, உருட்டு வேலை. அதனாலதான் நம்ம சொல்றோம் இவங்க வந்து திமுக என்றாலே திருட்டு முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த திராவிடர்களுடைய வேலை என்னன்னா பிரித்தாளும் சூழ்ச்சி. அவன் அவனா எப்படி இப்படி அடிக்கலாம், அவன் வந்து அந்த சாதியை வச்சு அங்கங்க அடிக்கிறது. இப்படி சிறுபான்மையினருக்கும் இப்படி சாதிய ரீதியா இருக்கக்கூடிய அடக்குமுறை ஒடுக்குமுறை வேலையை யார் செய்யறா அப்படின்னா முழுக்க முழுக்க திமுக சொல்லுது, செய்யுது. இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட இஸ்லாமியர்களையும் இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட கிறிஸ்தவர்களையும் இவர்கள் சிறுபான்மைகள்ல இவர்கள் பெரும்பான்மை, இந்த மண்ணின் பூர்வ குடிகள், இவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாம், இவர்களுடைய ஏற்றுக்கொண்ட மதம் தான் கிறிஸ்தவம் அப்படின்னு இந்த திமுக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? இவனுக்கு அவன் சிறுபான்மை, அவன் மண்டையில கழுவிட்டாங்க. ஒரு சாதியை பற்று கொடுத்து அவனை மண்டையை கழுவி எப்படி வந்து நீங்களாம் அடிமை அடிமைன்னு கேட்கலையா? நம்ம தயா தயா கேட்டாரு, நீங்களாம் யாரு ஆஹ் தீண்டத்தவா தகாதவர்கள் மாதிரி பேசினாரு. அப்ப மூன்றாம் தரப்பினர் தாழ்த்தப்பட்டவர்களா? இதெல்லாம் கேட்கும் பொழுது கேவலத்தின் உச்சமா இல்ல? இப்படி நீங்க யாருக்கு கொடுக்க போறீங்க? நீங்க எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த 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 பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு போனா டி ஆர் பாலு அல்லது தமிழர் அல்லாத திமுக இருக்கக்கூடிய ஒருவருக்கு போமே தவிர எங்க அண்ணன் ராசாக்கு வராது. நீங்க என்னதான் டி ஆர் பாலுக்கு கொடுத்தாலும் அவருடைய வயதின் அடிப்படையை கருத்துல கொண்டு அவர் எப்படியும் எண்பத்தி மூணு வயதாவது, இவர் எண்பத்தி ஏழு, எப்படியும் நொடிஞ்சிருவாருன்னு தெரியும். இருந்தாலும் டி ஆர் பாலுவோட பையனை உள்ள கொண்டாந்து டி ஆர் ராஜாவை கொண்டாந்து எங்க வச்சிருக்கீங்கன்னா அமைச்சரவையில வச்சிருக்கீங்க. அதன் அடிப்படையில ஸ்டா உதயநிதிக்கு நெருக்கமா இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்கு, அதுதான் உண்மை. அப்ப இந்த அரசியல் பார்வையை நாங்க பார்த்து கொண்டுதான் இருக்கோம். மக்களும் நீங்க தெளிவடைஞ்சுக்கிறோம். சும்மா வந்து திமுக கட்சிக்குள்ள தானே அதை ஏன் நம்ம போயிட்டு நினைக்கிறாங்க. கட்சியிலேயே ஒருத்தவனை தீண்டத்தகாதவனாக பார்க்கக்கூடிய இந்த திமுக இந்த மக்களை எப்படி பொதுமக்களாக பார்க்கும், அனைவருக்கும் பொதுவாக பார்க்கும்? பொதுச் செயலாளர் பதவியை பொதுவாக கொடுக்கக்கூடிய ஒருவனுக்கு கொடுக்காத இந்த திமுக, சாதி அடிப்படையில கொடுக்க நினைக்கக்கூடிய இந்த திமுக எப்படி பொதுமக்களை பொதுமக்களாக பார்க்கும், அனைவரையும் சமமாக பார்க்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்களாகிய நீங்க உணரணும். திரும்ப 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 இந்த திராவிட திருட்டு உருட்டுக்கு தான் நம்ம வாக்களித்தோம் அப்படின்னா உங்களுடைய சேர்த்து எங்களுக்கும் சேர்ந்து நீங்க குழி நோண்டுறீங்க அப்படிங்கிறத அர்த்தம். அதனால தெரிஞ்சுக்கங்க. அதனால இதெல்லாம் ஒரு மனசுல வச்சுக்கிட்டு நம்ம எதை நோக்கி பயணப்படுறோம், நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க தான் தெளிவுபடுத்தணும். வரக்கூடிய தேர்தலில் மீண்டும் மீண்டும் நாம் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணு அப்படின்னா, உங்களுடைய மகன் விவசாயின்னு ஒருத்தன் நிற்பான். ஆனா சீமானுக்கு நீங்க வாக்கு செலுத்துறேன்னா இதை சத்தியமா சரி செய்ய இயலவே இயலாது. காலம் கொடுத்த கடைசி நம்பிக்கை, கடைசி அருட்கொடை, அதை நம்ம சரியா பயன்படுத்தலை அப்படின்னா நாம் அழிவை நோக்கி தான் செயல்படுவோம். அதெல்லாம் கருத்துல கொண்டுட்டு செயல்படணும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.